அனைத்து துன்பத்திற்குமான அனைத்து துன்ப பூட்டிற்குமான திறவுகோல் அரசியல் அதிகாரம்தான் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். நீங்கள் அரசியலில் தலையிடவில்லை என்று சொன்னால் உங்கள் வாழ்விலே அரசியல் தலையிடும் என்று சொல்கிறார் புரட்சியாளர் லெனின் அவர்கள். அரிஸ்டாட்டில் அவர்கள் சொல்கிறார், மனிதன் என்பவனே அரசியல் உணர்வுள்ள ஓர் உயிரினம் என்கிறார். அப்படியானால் அரசியல் உணர்வு நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் நாம் மிருகத்திற்கு சமமானவர்கள். அரசியல் தான் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் தீர்மானிக்கக்கூடிய ஆயுதம். அப்படிப்பட்ட அரசியலை தமிழகம் முழுவதும் பறந்துபட்டு வாழக்கூடிய ஒரு பெரும்பான்மை சமுதாயம் இன்று வரை கையில் எடுக்கவில்லை. இந்த பெரும்பான்மை சமுதாயம் அரசியல் தளத்திலே அரசியல் தளத்திலும் பெரும்பான்மையாக விளங்க வேண்டும் என்று சொல்லிதான் தமிழகம் முழுவதும் மாநாடு. பத்து பாராளுமன்ற தொகுதிகளில் நாம் பெரும்பான்மையான இருக்கிற இடத்துல மாநாடு. எல்லோரும் சொல்வார்கள், இதற்கு முன்பாக இருந்த அத்துணை முத்தரையர் சங்கங்களும் அத்தனை அமைப்புகளும் சொல்வார்கள், நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம், நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம் என்று மட்டும்தான் சொல்வார்கள். ஆனால் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் தமிழர் தேசம் கட்சி நிரூபிக்கிறது, பெரும்பான்மையாக இருக்கிறோம் என்பதை நிரூபிக்கிறது. பத்து பாராளுமன்ற தொகுதிகளிலே பெரும்பான்மை, ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளிலே இருபத்தஞ்சு சதவீதத்திற்கு மேல், ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளிலே முப்பது சதவீதத்திற்கு மேல், முப்பது சதவீதத்திற்கு மேலான பாராளுமன்ற தொகுதிகள் சிவகங்கை, பெரம்பலூர், கரூர், தஞ்சாவூர். முப்பது சதவீதத்திற்கு மேல் நாங்கள் இந்த தொகுதியிலே வாழுகிறோம் என்று எந்த சமூகமும் கோடிட்டு காட்ட முடியாது. நாம் காட்டுவோம். இருபத்தஞ்சு சதவீதத்திற்கு மேல் இன்னும் அஞ்சு தொகுதிகள் போட்டிருக்கோம்ல மாநாடு. இந்த தொகுதிகளில் மட்டும்தான் மாநாடு. மக்களை திரட்டி காட்டுகிறோம், ப்ரூவ் பண்றோம். இருக்கியா நீங்க? ஆமா இருக்கோம். திராவிட கட்சிகள் எனக்கு முன்பாக பேசினவர்கள் சொன்னார்களே, ராமநாதபுரத்தில் முத்தரையர்கள் இருக்கிறார்களா? ஆமா இருக்கோம். வேற எந்த சமூகம் இருக்கிறதோ அந்த சமூகம் இதே போல் ஒரு கூட்டத்தை கூட்டி காட்ட வேண்டும், நாங்களும் இருக்கிறோம் சொல்லி நாங்க கூட்டி கூடி நின்னு காட்டுறோம். விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியை பத்தி ஒரு புள்ளி விவரம் எழுதுறாங்க பத்திரிகையில, பத்திரிகையில எழுதுறாங்க, சமூக ஊடகத்தில எழுதுறாங்க. விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில இருபத்தி ஓரு சதவீதம் முத்தரையர்கள் வாழுகிறார்கள்.
ஆனால் வசதியாக அந்த புள்ளி விவரத்தை எழுதியவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர் என்று தெரியவில்லை. எல்லா சமூகத்து பேரையும் எழுதுறாங்க. மூணு சதவீதம் அந்த தொகுதியில இருக்கக்கூடியவங்க அந்த சமூகத்து பெயரை கூட எழுதுகிறார்கள். இருபத்தி ஓரு சதவீதம் இருக்கிற முத்தரையர்களை இல்லை என்று ஒரே அடி அடிக்கிறான். அன்பார்ந்த பத்திரிகை துறை நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, ஜனநாயகத்தின் நான்காவது தூண், அந்த தூண் சரிந்து விழுந்துடக்கூடாது. இங்கே ஜனநாயகம் தலைக்காது. உங்களுடைய பேனா நடுநிலையிலிருந்து மாறக்கூடாது. சாதிக்கு ஒரு நீதியாக மாறக்கூடாது. ராமநாதபுரத்துல எவ்வளவு பேர் இருக்கும் எழுது. விருதுநகர்ல இருபத்தி ஒரு சதவீதம் இல்லையா? பரவாயில்ல, அஞ்சு சதவீதம் கூட எழுது, மூணு சதவீதம் கூட எழுது. ஆனால் ஒட்டுமொத்தமாக மறைக்கிறார்கள். என் அன்பார்ந்தவர்களே, என் அன்பார்ந்த சகோதரர்களே, இதை தெளிவாக நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். தமிழகம் முழுவதும் ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேர் முத்தரையர்கள் வாழ்கிறார்கள். பதினஞ்சு சதவீதம் தமிழக மக்கள் தொகையிலே பதினஞ்சு சதவீதம். நான் எப்பொழுதும் சொல்வேன், யாருக்கேனும் எந்த அரசியல்வாதிக்கேனும் சந்தேகம் ஏற்பட்டால் சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள், எண்ணி பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்று சொன்னால், முத்தரையர்கள் ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறார்களா என்பதில் சந்தேகம் இருக்கிறது என்று சொன்னால் எண்ணி பார்த்துக்க, பதினஞ்சு சதவீதம் என் ஆளுதான். அப்படி இருந்து என்ன பிரயோஜனம்? இன்றைய சட்டமன்றத்திலே வெறும் ஐந்தே ஐந்து எம்எல்ஏக்கள், அஞ்சு பேர் தாங்க எம்எல்ஏ. ஆனால் முத்தரையர்கள் மான உணர்வு கொண்டு வாக்களித்தால், மான உணர்ச்சியோடு முத்தரையர்கள் வாக்களித்தால் நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களை பெற வேண்டும். நாற்பது சட்டமன்றத்தில் பெரும்பான்மை, தனி பெரும்பான்மை. ஆனா எவ்வளவு பேர் இருக்கோம்? அஞ்சு பேர் இருக்கோம். திமுக சார்பில் நாலு பேரு, அதிமுக சார்பில் ஒருத்தர். இந்த அதிமுக திமுக இருக்கிற உறுப்பினர்களும் உங்களுக்கானவர்கள் அல்ல. ஏன்னு சொன்னா முத்தரையர் சமுதாயத்துக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வேணும்னு பேச மாட்டாங்க. அதுக்கு கொறடா அனுமதி கொடுக்கணும். அதிமுக கொறடா, அதிமுக உறுப்பினர் பேசணும்னா அதிமுக கொறடா அனுமதி கொடுக்கணும். திமுக உறுப்பினர் பேசணும்னா திமுக கொறடா அனுமதி கொடுக்கணும். ஏய் உக்காரா கூப்பிலன்றான். என்னது இடஒதுக்கீடு பத்தி பேசுறியா? வளப்பயிர்களுக்கு இடஒதுக்கீடு எதுக்குடா உக்காடுறான்றான். அதனால அவர்களெல்லாம் நம்முடைய பிரதிநிதிகள் கிடையாது. ஆனால் உதாரணத்துக்கு சொல்கிறோம், முத்தரையர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? சரி, சட்டமன்றத்தில் இதுதான் நிலைமை. நாடாளுமன்றத்தில் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு எந்த நாடு? நாம் வாழ்கிற இந்திய நாடு. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாடு ஆங்கிலேயரிடத்திலே இருந்து விடுதலை பெற்று எழுபத்தி ஆறு ஆண்டு காலம் ஆயிடுச்சு.
இந்த எழுபத்தி ஆறு ஆண்டு காலத்திலும் இந்த இந்திய தேசத்தினுடைய நாடாளுமன்ற மண்ணை ஒரே ஒரு சமுதாயம் மட்டும் இன்னும் மிதிக்கல, ஒருவர் கூட எம்பியாக ஆகல. அது எந்த சமுதாயம்னா இது இந்த முத்தரையர் சமுதாயம் தான். மாநிலங்களவை உறுப்பினரா நாடாளுமன்றத்துல ரெண்டு அவைகள் இருக்கிறது, ஒன்னு மக்களவை, இன்னொன்னு மாநிலங்களவை. எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாநிலங்களவை எம்எல்ஏக்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க பாருங்க ஒரு எம்பிய. அந்த மாநிலங்களவை உறுப்பினரா இந்த முத்தரையர் சமுதாயத்திலிருந்து ஒருவர் கூட நாடாளுமன்றத்துக்கு போகல. சரி, மக்களவை உறுப்பினர்களா நேரடியா வாக்கு செலுத்துகிற, மக்களால் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கிற மக்களவை உறுப்பினர் எத்தனை பேர் கேட்டா மூணு பேர். மூணு பேர்த்துல ஒருத்தர் முழுசா வருஷத்தை முடிக்கல. எவ்வளவு பேர் மக்கள் தொகை? ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேர் மக்கள் தொகை. பத்து பாராளுமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மை, நாற்பது சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மை. ஆனால் பதினாறு நாடாளுமன்றத்தை முடித்து விட்டோம். பதினாறு நாடாளுமன்ற தேர்தலை முடித்து பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகிறது. ஆனால் இந்த முத்தரையர் சமுதாயத்திலிருந்து வெறும் மூணு பேர் தான் எம்பியா போயிருக்காங்க. இதுதான் சமூக நீதியா? இதுதான் நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோமே, காலம் காலமாக அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போடுகிறோமே, அந்த அதிமுகவும் திமுகவும் நம்முடைய சமுதாயத்திற்கு செய்கின்ற சமூக நீதியா இது? ஒரு ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒருத்தர் போயிருந்தாவே எவ்வளவு பேர் போயிருக்கணும்? பதினாறு பேர் போயிருக்கணும். வர்ற தேர்தலில் ஒருத்தர் போனா பதினேழு பேர் போயிருக்கணும். ஏன்னா வர்ற நாடாளுமன்ற தேர்தல் பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தல். அப்ப பாருங்க, எனக்கு முன்னாடி பேசின பொதுச் செயலாளர் சொன்னார் பாருங்க, நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் மிக மிக குறைந்த எண்ணிக்கையில், மக்கள் தொகையில் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நாட்டுக்கோட்டை செட்டியார்களால் பதினாறு பேர் போக முடியுது. அதை விட குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இசை வேளாளர்களால் பதினோரு பேர் போக முடியுது. தமிழ் அல்லாத பிறமொழி பேசுபவர்களால் பதினெட்டு பேருக்கு மேல் மேற்பட்டவர்கள் போக முடியுது. ஆனால் ஆதி தமிழ்குடி, ஆதி தமிழினம் இந்த வளையகுடியால் வெறும் மூணு பேர் தான் போக முடியுது. இப்ப பிரச்சனை எங்க இருக்கு? பிரச்சனை அதிமுக கிட்டையும் திமுக கிட்டையும் இல்ல. அந்த அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் மாறி மாறி வாக்களிக்கிறீங்களே, உங்கள்கிட்ட தான் பிரச்சனை இருக்கு. உங்கள்கிட்ட தான் பிரச்சனை இருக்கு. என்ன பண்ணணும்? கட்சியில ஓட்டு போட்டீங்க, கட்சியினுடைய மாவட்ட செயலாளரா நீங்க இருக்கீங்களா? எழுபத்தி ஏழு மாவட்டம் இருக்கிறது அமைப்பு ரீதியாக திமுகவுல. எழுபத்தி ஏழு மாவட்ட செயலாளர்ல ஓ ஆள் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியுமா? முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா?
முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பதினாறு மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பதினேழு மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட பதினஞ்சு மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள் கட்சியில. ஆனால் முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரே ஒருத்தர் தான். நாய்க்கு எலும்பு துண்டு மாதிரி போடலன்னா கடிச்சு விடும்ல, அதுக்காக தான் ஒண்ணு கடிக்காம பாத்துக்கிறது. அதிமுக ஒண்ணு யோக்கியவான் கிடையாது. அதிமுகவும் அப்படிதான். அவனும் ஒரு எழுபத்தாறு மாவட்டத்துக்கு மேல வச்சிருக்காங்க. அவங்களையும் மாவட்ட செயலாளர்களா ஒரே ஒரு முத்தரையர். ஏன்னா இவங்க எல்லாம் பிரச்சனை பண்ணிடக்கூடாது, போராட்டம் பண்ணிடக்கூடாது, ஆர்ப்பாட்டம் பண்ணிடக்கூடாது. மற்ற சமூகங்களுக்கெல்லாம் வாரி வழங்கி இருப்பார்கள். அதே ஆட்சிக்கு வந்தோம்னால அவ்வளவுதான். திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அமைச்சர் ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். மத்த சமூகங்களுக்கெல்லாம் அஞ்சு ஆறு ஏழுன்னு கொடுப்பாங்க. இப்ப வன்னியர்கள் நாலு பேர் இருக்காங்க, கொங்கு வேளாள கவுண்டர்கள் அஞ்சு பேர் இருக்காங்க, நாடார்கள் கூட மூணு மூணு பேர் இருக்காங்க, சபாநாயகர் அப்பா உட்பட. ஆனா முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரே ஒருத்தர் தான். ஏன்னா கணக்குக்கு ஒண்ணு. இவன் சமூக நீதியை பேசக்கூடாது. இந்த லட்சணத்துல ஐயா சுப வீரபாண்டியன் தலைமையில சமூக நீதி கண்காணிப்பு குழு என்ன பண்ணுதுன்னே தெரியல.